அல்லாஹ் தான் தீர்மானம் பண்றான். தீர்மானம் பண்ணிட்டு இந்தாப்பா இவனுக்கு நீ எந்திரிச்சு மார்க் கூட போட சொல்லு அப்படிமா. எவ்வளவு கூட போட சொல்லுவான்? ஒரு மார்க் கூட போட சொல்லு, நீ பாட்டுக்கு 7 மார்க் கூட சொல்லாத. 32 போட்டு வச்சுப்புட்டு, உதாரணத்துக்கு சொல்றேன், 32 போட்டுப்புட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு 32 ஏன்டா வாங்கினு அடின்னு அடிச்சுப்புட்டு, 32 வாங்கினதுக்கு ஒரு அடி கொடுக்கணும்ல, ஏன்டா 100 வாங்காம 32 வாங்கினு மிதி மிதி மிதிச்சு புட்டு அப்புறம் கூப்பிட்டு இந்த உனக்கு ஏதாவது பேச, என்ன பேசணும், ஒன்னே ஒண்ணு கூட போட சொல்லு, 32 பேர் என்ன செய்ய 33 போடு. இது என்ன, இதுல என்ன நீ வெற்றி பெற்றுவ? இதை நம்பிக்கிட்டு இருந்தா உன்னுடைய மறுமை வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிற. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய தொழுகையை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், நம்முடைய நோன்புகளை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், நம்முடைய ஜக்காத்துகளை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், நம்முடைய ஹஜ் கடமையை கொண்டு சொர்க்கத்துக்கு போகணும். நம்முடைய பேச்சு, செயல், நடத்தை, நம்முடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் கரெக்டா அமைத்துக் கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். ரசூலுல்லாஹி சொன்னாங்களா இல்லையா, 70,000 பேர் ஒரு கொஸ்டினே இல்லாம அப்படி நேரா ஓடி போயிருவாங்களாம். என்னுடைய உம்மத்துல 70,000 பேர் வந்து சொர்க்கத்துக்கு என்ன செய்வாங்க? எந்த ஒரு ஹிசாபு இல்லாம, எந்த ஒரு விசாரணை இல்லாம நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்று விடுவார்கள். அவங்க யாருன்னு கேட்கும் என்ன செஞ்சாங்க? அல்லதீன லா யர்கூன் வலா யஸ்தர்கூன் வலா யததையரூன். அவர்கள் மந்திரிக்க மாட்டார்கள், பிறருக்கு மந்திரித்து பார்க்க மாட்டார்கள், சகுனமும் பார்க்க மாட்டார்களே அவர்கள் தான். என்னுடைய உம்மத்துல யார் வந்து இப்படி இருக்கிறார்களோ அவர்கள் வந்து சிபாரிசை காத்துட்டு இருக்க மாட்டாங்க. எந்த கொஸ்டின் கேள்வி இல்லைன்னா பாருங்களேன், கேள்வி கேட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புறது ஒண்ணு இருக்கு. அல்ல பல படித்தரங்களை வச்சிருக்காங்க. சில பேர் வருவாங்க, வந்த உடனே கேள்வியே இல்ல, கிரீன் சிக்னல், கிரீன் சேனல் போட்டிருப்பான்ல ஏர்போர்ட்ல வந்தோம்னா அந்த கிரீன் சேனல் ஓடியாந்துகிட்டு இருக்கலாம், அவன் மாட்டு வர வேண்டியதான். அந்த மாதிரி நெஞ்சிருவான்ல, கிரீன் சேனல் விட்டுருவான். நீ பாட்டு போயிட்டு இருப்ப, ஒன்னே யார் பாஸ்போர்ட்டை கேட்டா ஓடு உள்ள அப்படி அனுப்பிடுவான். சில பேர் என்ன செய்வான், கொஸ்டின் பண்ணி போயிருவான். கொஸ்டின் பண்ணுவான், ஆனா போக சொல்ற சொர்க்கமா இருக்கும், ஓடு கேட்கறதெல்லாம் கேட்டுவிட்டு நீ ஓடு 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 அப்படின்றான். அப்படி சில பேருக்கு செய்வான். சில பேருக்கு என்ன செய்வான், கணக்கு காட்டி அவனுக்கு பயத்தை உண்டாக்கி உங்கட்டு பாவம் செஞ்சுக்கிறேன், இருந்தாலும் நீ இந்த நன்மை செஞ்ச பாரு, அதுக்காக வேண்டி இந்த தப்பை உனக்கு நன்மையா கணக்கு மாத்த நான் மாத்தி உன்னை அனுப்புறேன் போட உள்ளது அப்படின்னு சொல்லுவான். அல்ல சில பேருக்கு வந்து தவறுகளை நன்மையாக மாத்திடுவான். இபத்திலில்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத், Quran அல்லாஹ் சொல்லி கேட்டான், உலாய்க்க இபத்திலில்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத், அவங்களுடைய தப்புகளையும் நன்மைகளாக மாற்றி அனுப்புவான். செஞ்ச பூரா தப்பு, இவன் செஞ்ச ஒரு நன்மையை காட்டி இந்த நன்மை செஞ்ச பாரு, இந்த ஒரு தியாகத்துக்காக வேண்டி நீ செஞ்ச பாவத்தை எல்லாம் நான் நன்மை எடுத்து தப்பான ஆன்சர்லாம் ரைட்டு போட்டு உன்னை அனுப்புறேன் போட, என்னுடைய கருணையினால உன்னை அனுப்புறேன் ஓடு விடுங்க அப்படின்றோம் அல்ல. இன்னும் சில பேருக்கு என்ன செய்வான், நன்மையை மாத்த மாட்டான், மன்னிச்சு போட, நன்மையை மாத்தல, தப்பு தப்பு தான், உன்னை அடிக்கத்தான் வேணும், இருந்தாலும் உன்னுடைய ஈமானுடைய உறுதிக்காக வேண்டி நான் மன்னிச்சுட்டேன், ஏதோ அந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி வச்சு போடு. தப்பு நன்மையா மாத்தினா நம்பர் ஏறிக்கணும். தப்பு தப்புன்னு ஆக்கி அதை மன்னிச்சு விட்டோன்னு வைங்களேன், வாங்கின நன்மை அப்படி மிச்சமா இருக்கும், தப்பு கணக்குல வராது. நன்மை மட்டும் செஞ்சு ஓடு, கரெக்டான ஆன்சர் 33 ஓடி ஓடிட்டே அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், அல்லாஹ் சிலர் அனுப்பிடுவான். சில பேரை மன்னிக்க மாட்டான் பாருங்க, அவன் தான் நரகத்துக்கு போவான். அவனுக்கு தான் சிபாரிசு வேணும். அட சிபாரிசு இல்லாம போறான் 4 பேர் இருக்கானே, நீ அதுல இருக்க ஆசைப்படு. சிபாரிசு இல்லாம எத்தனை பேர் போறான்? 4 பேர் சிபாரிசு இல்லாம போறான். ஒருத்தனுக்கு கொஸ்டினே இல்ல, போய்கிட்டே இருப்பான். அல்ல கேட்கவே மாட்டான். இந்த புக்கு படிடான்னு சொல்ல மாட்டான். உன்னுடைய நன்மை புக்கு இந்த இருக்கு புடி, உன்னுடைய தீமை புக்கு இந்த இருக்கு புடி, படிச்சு பாரு, உனக்கு என்ன மார்க் போடலாம் நீனே சொல்லுன்னு கேட்பானே. அதெல்லாம் கேட்க மாட்டான். வந்துகிட்டு இருக்கும் போதே தெரியும், இந்தா போ, நீ பாட்டு போயிட்டே இரு. இன்னொருத்தனை கூப்பிட்டு, அப்ப நம்ம எதுல ஆசைப்படணும், அதுக்கு போ ஆசைப்படணும். இது ஒரு உட்கார்ந்து துவா கேட்டு பாருங்களேங்க, எங்களை 5வது ரங்கு காக்குன்னு கேட்கறாங்க. சிபாரிசு சிபாரிசுன்னு கேட்கறானே, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய சிபாரிசு கூடிய ஆக்கு. அட யாருக்குடா செய்ய போறாங்க, இவனுக்கெல்லாம் சிபாரிசா? இந்த 70,000 பேர் கேட்காம வர்றானே, அதுல நீ இருக்க ஆசைப்படுவியா? அல்லாஹ் யாரு சிபாரிசு பண்ணி சிபாரிசு பண்ணி போறதுங்கிறது கடைசி பாஸ் மார்க்குப்பா. நீ ஃபர்ஸ்ட் மார்க்குக்கு ஆசைப்படு. பாஸ் மார்க்குக்கு தான் இவன் கேட்கறான். பாஸ் பண்ணி விடுற லெவலுக்கு, அது ஒரு ஆள் சிபாரிசுல பாஸ் பண்ற அளவுக்கு நான் ஃபெயில் எடுக்கணும், அதுல ஒரு சிபாரிசுல ஒரு மார்க் கூட போடணும், அதன் மூலமா நான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறிய, அது என்ன கிரேடு, அது என்ன தரஜா? நம்ம என்னத்துக்கு ஆசைப்படக்கூடாது? அல்லாஹ் சிபாரிசுக்குரியவர்களாக ஆக்குன்னு ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக ஆக்குன்னு ஆசைப்படணும். அல்லாஹ் சிபாரிசு செய்வாங்களே அந்த மாதிரி இடத்துல கொண்டு வை. அப்ப நல்லா விளங்கி கொள்ளணும். நாம் ஆசைப்படுவது எந்த கொஸ்டினும் இல்லாமல் போக ஆசைப்படணும். அது கிடைக்கலன்னா யாரெல்லாம் கொஸ்டின் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஃபார்மாலிட்டி விசாரிச்சுட்டு அனுப்பி விடுவிய, அதுல தள்ளி விடல. அதுவும் இல்லைன்னு சொன்னா இந்த தப்பையெல்லாம் நல்லதுன்னு கணக்கு பண்ணிக்கிறவிய. ஏதோ ஒரு நன்மை தூக்கலா இருக்கிறதுனால நம்ம கூட சிலருக்கு செய்வோம், அநியாயம் பண்ணிருப்பான், ஒரு கட்டத்துல ஒரு துன்பமான நேரத்துல நமக்கு ஒரு உதவி செஞ்சிருப்பான். அதை யாவும் வச்சுக்கிட்டு, டேய் உன்னை நீ செஞ்ச துரோகத்துக்கு உன்னை ஒண்ணு செய்ய, ஒண்ணு என்ன வேணாலும் செய்யலாம். அன்னைக்கு ஒரு நெருக்கடியான கட்டத்துல எல்லாம் ஓடி போகும்போது நீ மட்டும் கடையை காத்துக்கிட்டு இருந்த பாரு, அந்த நேரத்துல செஞ்ச உதவிக்காக வேண்டி இதை நான் உனக்கு கணக்குல போடா அப்படிங்கிறோம்ல. அந்த மாதிரி என்ன செய்வான், சில தப்புகளை சில நன்மைகளை கருத்துல கொண்டு தப்புக்கு நன்மை பண்ணி ஓடு உள்ளேன்றுவான். இன்னும் சில பேருக்கு பாவத்தை அவனாக மன்னிச்சு அனுப்பி விட்டுருவான். இந்த நாளுக்கு அப்புறம் போவாங்க நரகத்துக்கு. அதுலதான் முதல்ல 33 32 காரனுக்கு சிபாரிசு நடக்கும். அதுக்கப்புறம் 30 மார்க்காரனுக்கு சிபாரிசு நடக்கும். கொஞ்சம் நாளைக்கு பிறகு 32 மார்க்காரனுக்கு சிபாரிசு பண்ணி ஒரு மார்க் ஏத்தி அனுப்பி விட்டுருவாங்க, சின்ன தண்டனை இல்லாம. அதெல்லாம் சொன்ன பிறகு மீதி உள்ளவங்களாம் வாங்குற உதவி வாங்கிட்டு தான் இருப்பான். அது எத்தனை யுகங்கள் கடக்கும். அந்த யுகங்கள்லாம் கடந்த பிறகு அது நம்ம கணக்குல பார்த்தா லட்சோப லட்சம் ஆண்டுகள் நரகத்துல வெந்த பிறகு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 28 வாங்கினவனுக்கு அல்ல இவ்வளவு காலம் வாங்கிட்டான்ல, இவ்வளவு காலம் உதவி கொடுத்தாச்சு இல்ல, 28 வாங்கினா பரவாயில்ல, அந்த 7 மார்க் 5 மார்க்குள்ள உதவி வாங்கிட்டான்ல, பார்த்து போடல அனுப்பலான்னு அல்லாஹ் சொன்ன பிறகு கேட்பாங்க. அது என்ன ஆசைப்படுற?
அதுக்கு தான் உனக்கு வேணுமா? அதான் சிபாரிசுங்கிறது. அதுக்கப்புறம் போயிடுவான், அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் 20 வாங்கியிருப்பான்ல அவன், அது கொஞ்ச நாள் முதல் வாங்குவான். 20 வாங்கினதுக்காக வேண்டி 13 குறையுதுல, அதுக்காக வேண்டி வாங்கி அவனுக்கெல்லாம் உதவி கொண்டு கொடுத்துட்டு கடைசியில் ஒரு மார்க் வாங்குற வரைக்கும் சிபாரிசு இருக்குது. அது ஒரே நேரத்துல இல்ல, ஒரு சிபாரிசுல அம்புட்டு பெருமான நரகம் என்ன நினைத்துங்கிற இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. சிபாரிசு பண்ணி எல்லாம் அப்படி போயிருவோம்னா நரகம்னு ஒண்ணு எதுக்குங்கிற தண்டனை மிரட்டுறது சொன்னானா இல்ல பயம் காட்டுறது சொன்னானா? தண்டனை எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தரஜாக்கள் அமைச்சு வச்சிருக்கிறான். நம்ம எதுக்கு விளங்கிட கூடாது? சிபாரிசு தான் எல்லாத்துக்கும் நம்மளை காப்பாத்தும், சிபாரிசு கொண்டு வெற்றி பெற்றுலாம் நினைக்கவே கூடாது. அப்ப இது கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அல்லாஹ் பர்மிஷன் கொடுக்கும் பொழுது செய்வார்கள், 4 கட்டமாக செய்வார்கள். அதுக்கு பிறகும் கூட சிபாரிசு நல்லவங்க பெரியவங்க மலக்கள் யார் யாருக்கெல்லாம் உண்டு எல்லாம் பண்ணுவார்கள். கேட்க நாதியே இல்லாதவன் கூட கடைசி கடைசியா ஒரே ஒரு மார்க் வாங்கினான, 0 வாங்கினவன் மட்டும்தான் சிரிப்பு வச்சுவன், அவனுக்கு மட்டும்தான் சிபாரிசு கிபாரிசு ஒண்ணும் கிடையாது, பர்மனன்ட் நரகம். இந்த ஒரே ஒரு மார்க்காச்சும் எடுத்துருப்பானே, அதான் கடுகளவு ஒரு மார்க்காச்சும் ஒரு மார்க்குன்னு ஏதோ ஒண்ணு படிச்சிருக்கிறான்ல, அந்த ஒண்ணுக்கு நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனையும் பிடிச்சி அல்லாஹ் தன் கையினால் அள்ளி தூக்கி இங்க தூக்கி அள்ளி போட்டுருவான். நரகத்துல கிடக்கிறவன ஒரு புடியில அண்ணா மட்டும் வந்துடுவாங்க, ஒரு புடியில அப்படி தூக்கி இங்க தூக்கி எரிஞ்சிருவாங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. நம்ம அல்லாஹ் உன்னுடைய கைப்பிடியினால் அள்ளி சொர்க்கத்துல போடுவியே, அந்த கூடுதலாக கேட்கலாமா? அது யாருக்கு உள்ளது? நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் கைப்பிடியில அள்ளி போடுறான் அப்படி ஆச்சரியப்படுவாங்களாம். இவங்க எல்லாம் யாருப்பா ஒரு மார்க் வாங்கினவன், ஒரு அமலும் செய்யல, ஒண்ணுமே செய்யல, உண்மையிலேயே இவங்க தான் கிஃப்ட்ல ஓடியாந்தவங்க, ஒன்னும் செய்யாம சொர்க்கத்துல ஓடியாந்தாங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்களாம். அந்த மாதிரி இருக்க ஆசைப்படக்கூடாது. ஏன்? அந்த நிலையை அடைகிறதுக்கு முன்னாடி கோடி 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 ஆண்டுகள் வறுக்கப்பட்டிருப்போம். நல்லா விளங்கிக்கணும். அல்லவா தூக்கி போடுறான, எடுத்தடுப்புல தூக்கி போடுறது இல்ல, அடுப்பு கரிகளை போல வருவார்கள். அவங்களை தூக்கும்போது எப்படி இருப்பாங்களாம்? கறி கட்டையா தான் தூக்குவானா. அப்ப நீ கறி கட்ட மாதிரியான ஒரு லெவல்ல தூக்கி சொர்க்கத்துல போடுவானே. மாவுல் ஹயாத், ஜீவநதி, ஜீவநதியில ஒரு முக்கு முக்கி அப்படி எடுத்தோன்னு ஒரு ஃப்ரெஷ்ஷா வருவானா. அந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே Hadhees சொல்றாங்க. அப்ப நம்ம என்னத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிறோம்? எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நம்ம வந்து கடைசி தரஜாவுல எங்களை ஆக்கு ஃபெயில் ஆக்கு அல்ல, ஃபெயில் ஆக்கிட்டு யாராவது சிபாரிசு பண்ணி கொண்டு போற நிலைமையை உண்டாக்கல்ல அப்படின்றத வந்து ஒரு பெரிய தரஜாவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, அது தப்பு. நம்ம சிபாரிசுக்கு ஆசைப்படக்கூடாது. எப்படி கேட்கணும்? அல்லாஹ் எங்களுடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த அமல் மூலமாகவே எங்களுக்கு நல்ல உயர்ந்த அந்தஸ்து கூட அல்ல, அப்படியே தப்பித்தவர் ஏதோ ரொம்ப எங்களை மிஞ்சி ஏதாவது கீழே போயிட்டா இந்த சிபாரிசு மூலமாக போடுவியா அப்படின்னு அதை கேட்கலாம். அதனால நம்ம சிபாரிசை வந்து தப்பு தவற வழங்கி இருக்கிறோம். அதனால சிபாரிசு உண்டு, அல்லாஹ் சொல்லும் போது உண்டு, யாருக்கு சொல்றானோ அவருக்கு உண்டு, யாருக்காக சிபாரிசு பண்ண சொல்றானோ அவருக்கு உண்டு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்தெடுப்புல பண்ணி எல்லாரும் பண்ணிட மாட்டாங்க. பல கட்டங்கள்ல 4 கட்டங்களாக சிபாரிசு பண்ணி அது எல்லாரையும் வெளியேற்றுவாங்க. அதுக்கு பிறகு மிச்சம் உள்ளவங்க கடப்பாங்க. அவங்களுக்கு நீங்க நாங்கெல்லாம் சொர்க்கத்துல உட்கார்ந்து சிபாரிசு பண்ணணும், நமக்காக அவன் பண்ற மாதிரி ஆக்கிடக்கூடாது. நம்ம போய் என்ன செய்யணும், இந்த அறுப்பு கரியா இருப்பான அவனுக்கு சிபாரிசு பண்ணக்கூடியவர்கள் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படணும். இப்ப சொல்லுங்க, இந்த சிபாரிசுக்கு தர்காவுக்கு சம்பந்தம் இருக்கா? நீ போய் அவர் போய் கேட்கறீங்க, ரசூலுல்லாவே வந்து அவ்வளவு கேட்க முடியாதுன்னு. பெரிய பெரிய நபிமார்களை நூகு வரட்டி விட்டுருவாருங்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது நம்மள்ட்ட வராத பாங்குறாங்க. இவன் என்ன நினைக்கிறான், அவுலியா வந்து நமக்கா பண்ணி நம்ம வாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம், உண்டியல்ல ஒரு 11 ரூபாய் போட்டுருவோம், அவர் அப்படி புட்டிச்சு இழுத்து ஒரு சேர்த்த மாட்டாரா? அவருக்கே எத்தனை பேர் சிபாரிசு பண்ண வேண்டியிருக்கும் அல்லாதான் அறிவான். அவங்களா அதான் விஷயம். அதனால அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையில நம்ம விடுபடணும். இந்த ஏகத்துவத்துக்கு எதிரான சிந்தனை உள்ளவர்கள் வேறு என்னென்ன சான்றுகளை எல்லாம் எடுத்து வைக்கிறார்களோ அந்த சான்றுகளை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம்.